அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பெரும்பாலான நபர்கள் நான் சொல்ல போகிற ஒரு விஷயத்தை நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளும். என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். பணம் தான். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய செல்வம் அன்றாட நடைமுறை பணப்புழக்கத்திற்கு நாம் நித்தமும் ஒரு வழிமுறை தெரிந்து வைத்திருக்கணும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, எல்லா விதத்திலும் பெரிய ஆசைப்படக்கூடிய நமக்கு அதற்குண்டான ஆகுதியை என்ன சொன்னான்னா சரியாக கேண்டில் பண்ண தெரியாது. ஆகுதியை ஹேண்டில் பண்ண தெரியாது. என்ன காரணம்னா, மனிதனுக்கு என்ன சொன்னான்னா எப்பயுமே ஒரு மைனஸ் உண்டு, சோம்பேறித்தனம். ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு நாளும் சுக்கிர ஓரை எப்போ வருகிறது என்று சுக்கிர ஓரைன்னு ஹெட்டிங் போட்டு திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 7 நாளையில் ஒவ்வொரு நாளைக்கும் 3 தடவை சுக்கிர ஓரை வரும். இந்த சுக்கிர ஓரை கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா ஒரு இனிமையான ஓரை. அதாவது என்ன சொல்கிறான்னா, சுக்கிரன் என்று சொன்னால் பெண். யாராவது பெண்ணை பார்த்தா சீன் தூரத்துக்கு காரி துப்பவே மாட்டோம். ஒரு 2 வார்த்தை பேசலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் தான் இயற்கையாக வரும். அப்போ இந்த சுக்கிரனுக்கு என்ன ஒரு பவர் உண்டு அப்படின்னு சொன்னால், சுக்கிரனுக்கு எப்பயுமே பணத்தை கொடுக்கக்கூடிய சக்தி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியை என்ன சொல்கிறான்னா சுக்கிர ஓரையில் மகாலட்சுமியை நல்லா பிடிக்கலாம். அப்போ என்ன சொல்கிறான்னா, இந்த சுக்கிரன் நம்ம பக்கத்துக்கு வசமாகணும் அப்படின்னா தானமும் தர்மமும் செய்தால் பணம் வரும். தானம் தர்மம். அப்போ ஒரு மனிதன் என்ன சொல்கிறான்னா எந்த ஓரையில் என்ன சொல்கிறான்னா பொத்தம்பொதுவாக என்ன சொன்ன நான் தானம் பண்ணேன். பொத்தம்பொதுவாக தானம் பண்ணுவது என்ன வலிமையை கொடுக்கும்னு சொல்லிடு. பொத்தம்பொதுவாக தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த தர்மம் உங்களுடைய சந்ததிகளுக்கு போய் சேரும். நீங்கள் பண்ணுகின்ற தர்மம் உங்கள் சந்ததிகளுக்கு தான்.
நீங்கள் என்ன செய்யணும்னா, ஐயா எனக்கு வந்து ஐயா பணம் வரணும்யா, டெய்லி பணம் வரணும்யா, நான் எந்த சங்கடப்படாமல் இருக்கணும்னா ஒவ்வொரு நாளும் சுக்கிர ஓரையில் அது 3 தடவை வரும். பகலில், நடுப்பகலில், இரவில் வரும். அப்போ இந்த சுக்கிர ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை வந்து 7 நாளும் குறித்து வைத்து கொண்டு அந்த சுக்கிர ஓரை 1 மணி நேரத்தில் ஏதாவது ஒருவருக்கு என்ன சொல்கிறான்னா வந்து அன்னமாக கொடுக்கலாம், பணமாக கொடுக்கலாம், பொருளாக கொடுக்கலாம். ஏதோ ஒரு தர்மத்தை வந்து சுக்கிர ஓரையில் கொடுத்தால்தான் உங்களுடைய தனிப்பட்ட இண்டிவிஜுவலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற பிரச்சனை தீரும். இது ஏன் இப்படி வந்து ஒரு புள்ளி வச்சு சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன தர்மம் பண்ணாலும் சரிதான், திங்கக்கிழமை பண்ணுங்கள், செவ்வாய்க்கிழமை பண்ணுங்கள், எல்லா நாளும் பண்ணுங்கள், அது உங்கள் சந்ததிகளுக்கு தான் போயிடுச்சு. உங்களுடைய தான தர்மங்கள் உங்களுடைய சந்ததிகளுக்கு மட்டுமே போய் சேரும். அதை பார்த்து நீங்கள் நல்லா இருப்பீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தில் நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொல்லிக்கிடுவாங்க. நீங்கள் வாழுகின்ற காலத்தில் நீங்கள் தர்மம் பண்ண வேண்டியது ஒவ்வொரு நாளும் சுக்கிர உரையில் குறித்து வச்சுக்கிட்டு யாரோ ஒருவர் இந்த உலகத்தில் வந்து நாம் கொடுப்பதை வாங்குவதற்கு ரெடியாக தான் இருக்கார், ரெடியாக தான் இருக்கார். அப்போ தினமும் சுக்கிர ஓரையில் தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் அது உங்கள் சொந்த வருமானத்திலிருந்து பண்ணணும். இது ஒன்றா. ரெண்டாவது, தனி மனிதனுக்கு தர்மம் செய்யணும். தனி மனிதனுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவனுக்கு அந்த சுக்கிர ஓரையில் போய் அவனையே போய் பார்த்துருந்தா ஒரு வேஷ்டி துண்டு வச்சுக்கோ, செருப்பு இல்லையா செருப்பு வாங்கி வச்சுக்கோ, எத்தனை நம்பரு வச்சுக்கோ அப்படின்னு வந்து என்ன சொல்லலான்னு தனி மனிதன் யூஸ் பண்ணக்கூடியது. ஒருத்தனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வயதான நபருக்கு வந்து ஸ்டிக் இல்லையா, அதை சுக்கிர ஓரையில் தானம் பண்ணு. கால் பாதங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. வயதான பெண்மணிகளுக்கு மாங்கல்யத்தோடு இருக்கிற பெண்ணுக்கு நல்ல வந்து வஸ்திரம் சேலை எடுத்து கொடுங்க. அது சுக்கிர ஓரையில் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். ரெண்டாவது, குலதெய்வத்திற்கு போகிற அன்னைக்கு கரெக்டாக சுக்கிர ஓரையை பார்த்து போயிருங்க. 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிட்டு சுக்கிர ஓரையை கணக்கு பண்ணிவிட்டு உங்களுடைய கோவிலுக்கு குலதெய்வத்திற்கு தர்மம் என்ன பண்ணுறது, ஒரு கிலோ மண்டவளம், 1 கிலோ பச்சரிசி, இல்லைன்னா 5 கிலோ மண்டவளம், இல்லை 5 கிலோ பச்சரிசி, பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் பணத்திற்கு சங்கடப்பட மாட்டீர்கள். ரெண்டாவது, ஆன்மீகம் சார்ந்த இடத்தில் வந்து அன்னதானம் பண்ணுகின்றார்கள் பார்த்தீர்களா? ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் அன்னதானம் பண்ணப்படுகின்ற இடத்திற்கு அது சுக்கிர ஓரையில் பண்ணணும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் என்னைக்கு போறீர்களோ அன்னைக்கு அந்த ஒரு மணி நேர சுக்கிர ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த ஓரை ஆரம்பித்து 10 நிமிஷத்தில் அந்த ஓரை முடிகின்ற 10 நிமிஷத்துக்குள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா அந்த 40 நிமிஷம் இடைவெளியில் பண்ணிடுங்க. பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் வரும். என்ன காரணம்னா, ஏன் வந்து சுக்கிர ஓரையில் தர்மம் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, கால புருஷனுக்கு 1, 5, 9 தான் சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் தர்ம திரிகோணம் என்று சொல்லக்கூடிய மேசத்திலும் சிம்மத்திலும் தனுசிலும் நடு நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் வந்து என்ன சொன்னா, சுக்கிரனுக்கு தர்மம் செய்தால் அவர் திரும்பவும் நமக்கு பணமாக நம்ம வீட்டிற்கு வந்து ஜொலிப்பார் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் இதை செய்யணும். ஒட்டுமொத்தமாக தனி மனிதனுக்கு தர்மம் செய்யணும், குலதெய்வத்திற்கு தர்மம் செய்யணும், குருவுக்கு தர்மம் செய்யணும், சித்தர் சமாதிக்கு தர்மம் செய்தீர்கள் என்று சொன்னால், அதுவும் சுக்கிர ஓரையில் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக பணம் வந்து கொண்டே இருக்கும். அதற்குண்டான தடைகள் உடைக்கப்பட்டு விடும். அதற்கடுத்து சுக்கிர ஓரையில் சுக்கிர ஓரை எப்போ ஓடிக்கொண்டிருக்கு, ஒரு சார்ட்டு போட்டு என்ன பேசாமல் ஒரு இது கணக்காக டேபிள் கணக்காக போட்டு அதில் கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஞாயிறு இன்னென்ன டயம், திங்கள் இன்னென்ன டயம், இதில் மற்ற எந்த கணக்கெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. பார்க்காம என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த கட்டை விரலையும் சனி விரல், கட்டை விரல் சனி விரல் சேர்த்து இந்த பக்கம் இப்படி வச்சிடணும். இதை வந்து நட்டுக்கு நிறுத்திடணும். நிறுத்திட்டு இப்படி சாதாரணமாக சேரில் உட்காந்துட்டு சுக்கிர ஓரையில் சுக்கிர விரல் சனி விரல் சேர்த்து 10 நிமிடம் சுக்கிரனுடைய மந்திரத்தை சொல்ல சொல்ல சுக்கிரனுடைய மந்திர காயத்ரி மந்திரத்தை சொன்னாலும் தனம் பணம் தினம் தினம் அப்படின்னு சொன்னாலும், ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நம என்று சொன்னாலும் 10 நிமிஷம் இந்த கட்டை விரலையும் சனி விரலையும் இணைக்க இணைக்க என்ன நடக்கும்னா வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற தடைகள் நீங்கி நீங்கள் நல்ல சுகபோகமான வாழ்க்கை வாழ்வதற்கு சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தோடைய ஓரையை நாம் அனுதினமும் பிடிக்க, நாம் அனுதினமும் பிடித்து வர கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் பணத்திற்கு ஏற்படக்கூடிய ஒரு தடுமாற்றம் கண்டிப்பாக நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து என்ன சொன்னா பண போராட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க சுக்கிர ஓரையை பயன்படுத்தி செல்வத்தை பெறுவது எப்படி? இப்படித்தான் எல்லாருமே பெறுகிறார்கள், பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள், யாருமே சொல்வதில்லை. இப்போ நம்ம எதுக்கு சொல்கிறோம்னா அந்த என்ன சொன்னா, நம்ம அடைந்த ஒரு சுகத்தை மற்றவர்கள் அடையும் போது அது நாம் இப்போ விதைக்கிறோம், பன்மடங்காக நமக்கு திருப்பி வரும். நல்லதை விதைப்போம், கெட்டதை விதைக்க வேண்டாம். நல்லதையே விதைப்போம், நல்லதையே செய்வோம். யாரும் நமக்கு விரோதியும் அல்ல, யாரும் நமக்கு கெட்டவர்களும் இல்லை. எல்லாரும் இறைவனால் படைக்கப்பட்ட அன்பான உயிர்கள்தான். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் கூறி சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஓரையில் தர்மம் செய்து செல்வத்தை சேருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.